Welcome to tradition food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாகற்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 1/4 கிலோ பாகற்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு பாகற்காயாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நான் ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து கம்மியாயிடும் அப்படின்றதுக்காக. இப்போ இதை வந்து இந்த பாகற்காயை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பாகற்காயை வதக்குற அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காயை சேர்த்துடலாம். கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கணும், அதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கிறோம். ரெண்டாவது டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா வதக்கிட்டு செய்யும்போது. இப்போ இதுலேயே கொஞ்சமாக 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த பச்சை நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினாலே போதும். ஏன்னா பாகற்காய்னாலுமே கொஞ்சம் கசப்புத்தன்மை இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதிலேயே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயமும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பல் சேர்த்துடலாம். பூண்டு பல் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் 2 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு தூள் சேர்க்குறேன். வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு தூள் இல்லைன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா இதோட வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச பாகக்காயை சேர்த்துடலாம். பாகக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் அப்படியே கலந்து விட்டுறலாம். நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து பாகக்காயை சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வெந்து வந்துடும். அதுக்காக தான் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சல் சேர்த்துடலாம். நான் வந்து புளி பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். பாகக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிச்சு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாகக்காயெல்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு இஞ்சி துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுறலாம். அந்த இனிப்பு கொஞ்சம் சேர்க்கும்போது நமக்கு அந்த புளிப்பு, உப்பு, காரம் இது எல்லாமே நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கடைசியாக இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துடலாம். நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், சுவையான பாகற்காய் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.